Sir Messi. Hi guys, welcome to social media YouTube channel. நாம் இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தளபதி விஜய் நடிக்க தி கோட் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கல்பாய் எஸ் அகோரம் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் ப்ரொடியூசரில் யுவன் சங்கர் ராஜா இசையில் தளபதி விஜய் நடிக்க தி கோட். இந்த படத்தை யார் யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, பிரேம்ஜி, வைபவ், யோகி பாபு, டி டி கணேஷ், ஜெயராம், மீனா சௌத்ரி, சினேகா, லைலா இப்படி பெரிய பட்டாமே நடிச்சிருக்காங்க படத்துல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தா முக்கியமாக யாரும் பார்க்க மோகன் நடிச்சிருக்காங்க. இன்னொரு ட்விஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு கேமியோ ரோல வந்து சிவகார்த்திகேயன் சீன் வருவார். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கண்களுக்கு சாங்கு வந்து பவதாரணியும் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க சாங்கு மட்டும். அது மட்டும் இல்லாமல் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர் வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக அந்த படத்துக்கு இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரி, செகண்ட் ஹாஃப்பும் சரி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, படம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் இன்ட்ரோக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா படம் மொத்த தளபதி நடிச்ச மொத்த படத்தையும் இதில் ஒரே கோட் முதல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து பத்து வந்து டபுள் எஸ் நடிக்கிறாரா. ஒரு விஜய் அப்பா விஜய் ஒன்று, இன்னொரு விஜய் பார்த்து எங்க இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஏஓ டெக்னாலஜி மூலியமா வந்து இன்னொரு விஜய் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னா. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை மட்டும் இந்த பார்த்து எவ்வளோ வசூல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு புள்ளி ஐம்பது கோடி வசூல் இருக்கு, ஐம்பது கோடி வந்து வசூலாயிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு வந்து நானூறு கோடி பட்ஜெட் படம் எடுத்திருக்காங்க. அதாவது எடிட்டிங்லாம் சேர்த்து தனது விஜய் மட்டும் எவ்வளோ சம்பளம் பார்த்தீங்கன்னா எண்ணூறு கோடி வந்து சம்பளம் இருக்கு. இந்த படத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மட்டும் கிடையாது, உலகம் வேர்ல்டு ஃபுல்லாக கன்ஃபார்மாக ஆயிரம் மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து கன்ஃபார்மாக வசூல் ஆகும். ஏன்னா படம் அந்த அளவுக்கு வேற லெவலாக இருக்கு. தளபதி டான்ஸும் சரி, அந்த சீன் எல்லாமே சரி, தாறுமா தக்காளி சோறு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேப்டன் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவரு இந்த கேமரா மூலமா ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து வேற லெவலில் சீனாக இருந்தது. நீ பார்க்கும்போது நீ கண்டிப்பாக தேட்டர் போய் பாருங்க. படத்துக்கு நிறைய ட்விஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிவகார்த்திகேயன் ஒரு கேமரா வருவார். அதெல்லாம் விசில சத்தம் வெறித்தனமாக இருந்தது. ஏன்னா விஜயும் சிவகார்த்திகேயன் நேருக்கு நேரே மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாங்க. ஒரு கிரிக்கெட் மைதானம் வந்து பாம்பு வச்சிருப்பாங்கன்னா அப்போதான் வந்து அந்த பாம்பு தடுக்க போக மாட்டா வந்து நம்ம சிவகார்த்திகேயன் வருவார். ஆட்டோகிராஃபாக வேணாம் சார், ஒரு செல்ஃபி தான் கேட்பாரு. அப்போ தான் அந்த சீன் வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சாங்குக்கு மட்டும் த்ரிஷா வந்து விஜயகாந்த் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு- ஒரு சின்ன அந்த சாங்குமா வந்து போவாங்க த்ரிஷா வந்து. அது மட்டும் இல்லாமல் தல அஜித்தும் இருக்கிற மாதிரி ஆ, சொல்லியிருக்காங்க. அது கன்ஃபார்ம் பண்ண தெரியல, அது தேட்டர் படம் பார்க்கணும் தான் தெரியும். ஓகே காய்ஸ், இன்னைக்கு நம்ம அஹ், தமிழ்நாட்டுக்கு மொத்த பஸ்ஸும் எவ்வளோ பார்த்தோம், அது- அ- அதுக்கப்புறம் பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தோம். அஹ், வேறு நல்ல மூவி அப்டேட்டோட நான் மீட் பண்ணுறோம். சரிங்களா? பாய்.